அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று வியாழக்கிழமை சாய் சத்சரித்திரத்தில் அத்தியாயம் இருபத்தி ரெண்டில் சென்ற வாரம் பார்த்த பாலா சாஹேப் பற்றி பார்ப்போம். பாலா சாஹேப் சிதலிக்கு செல்லும் பொழுது சாமாவை கூட வருமாறு கேட்டார். சாமாவும் தான் கூட வருவதாக கேட்டார். அப்பொழுது அவர் அது அசௌகரியமாக இருக்கும், வேண்டாம் என்றார். ஆனால் பா அவர் செய்வது போலவே செய்யட்டும் என்று கூறினார். மீண்டும் பாலா சாஹேப் பாபா கூறியதை கேட்டு யோசித்து பின்பு சாமாவை கூப்பிட்டு தன்னுடன் வர சொன்னார். பின்னர் அவர்கள் ஒரு குதிரை வண்டியில் புறப்பட்டனர். சிதலிக்கு இரவு ஒன்பது மணிக்கு போனார்கள். அங்குள்ள ஒரு மாருதி கோவிலில் தங்கினார்கள். வேறு யாரும் அங்கு இல்லாததால் அவர்கள் இருவரும் அரட்டை அடித்து கொண்டு இருந்தனர். பாலா சாஹேப் பாயின் மீது அமர்ந்து செய்தித்தாளை படித்து கொண்டிருந்தார். அவரது மேல் வேட்டி இடுப்பின் மேல் போட்டிருந்தார். அதன் ஒரு பகுதியில் ஒரு பாம்பு கவனிக்கப்படாமல் அமர்ந்திருந்தது. அது ஒரு சலசல சத்தத்துடன் நகர்ந்து சென்றது. அங்கு இருக்கும் பியூனுக்கு கேட்டது. அவன் ஒரு விளக்கு கொண்டு வந்து பாம்பை பார்த்துவிட்டு பாம்பு பாம்பு என்று அலறினான். பாலா சாஹேப் திகிலடைந்து நடுங்கத் தொடங்கினார். சாமாவும் திகைத்தார். பின்னர் அவர்களும் மற்றவர்களும் சந்தடி செய்யாமல் தடிகளையும் குச்சிகளையும் எடுத்து பாம்பு இடுப்பை விட்டு இறங்கி பாலா சாஹேப்பை விட்டு அப்பால் செல்ல தொடங்கியது. பின்பு அது அவ அதை உடனே அவர்கள் கொன்றார்கள். இவ்வாறு பாபா முன்று முன்பே பாம்பை பற்றி நடக்கப் போகும் விஷயத்தை பற்றி தெரிவித்திருந்ததால் பாலா சாஹேப்புக்கு பாபாவிடம் இருந்த அன்பு மிகவும் ஆழமானது. ஒரு சமயம் நானா சாஹேப் என்ற சோசியர் இருந்தார். அவர் சீரடியிலிருந்து பாபு சாஹேப் பூட்டியிடம், நான் இன்று உங்களுக்கு சரியான நாள் கிடையாது, அமங்கலமான நாள், உங்கள் உயிருக்கு ஆபத்திருக்கிறது என்று சோசியர் கூறினார். இது பாபு சாஹேப்பை இருப்பு கொள்ளாமல் செய்தது. அவர் வழக்கம்போல் பாபாவிடம் வந்தார். அப்பொழுது பாபா, இந்த நானா சாஹேப் என்ன கூறுகிறார்? உனக்கு மரணம் என்று சோசியம் கூறுகிறாரா? நீங்கள் அதைப்படி கவலைப்படுகிறார்கள் படாதீர்கள், தைரியமுடன் செல்லுங்கள். நான் இருக்கையில் அது உங்களுக்கு சாவு எப்படி கொள்கிறது என்று பார்ப்போம் என்றார். பின்பு பாபு சாஹேப் மாலை நேரத்தில் இயற்கை கடன்களை செய்வதற்காக தனி இடத்திற்கு சென்றார். அங்கு ஒரு பாம்பை கண்டார். அதை சேவகன் அடிப்பதற்காக கல்லை எடுத்தான். பாபு சாஹேப் ஒரு பெரிய தடியை எடுத்து வரும்படி கூறினார். தடியுடன் வரும் முன்பே பாம்பு சென்று விட்டது. பின்பு பாபாவின் அஞ்ச வேண்டாம், நான் இருக்கிறேன் என்ற பழமொழியை பாபு சாஹேப் நினைவு கூர்ந்தார். இதை போன்றே அமீர் சக்கர் கோபார்காவன் என்ற இடத்தை சேர்ந்த இறைச்சி விற்கும் ஜாதியை சேர்ந்தவர். அவர் ஒரு முறை கீழ்வாதத்தால் கஷ்டப்பட்டார். அவர் அது அவருக்கு மிகுந்த கவலை அளித்தது. அவர் கடவுளை நினைவு கூர்ந்து சீரடிக்கு வந்து தன் பிணியிலிருந்து தன்னை காக்குமாறு பாபாவை வேண்டினார். பாபாவும் தங் தங்க இடம் கொடுத்தார். ஆனால் சாவடி ஈரம் நிரம்பியதால் சுகாதாரமற்ற இடமாக இருந்ததால் நோயாளி தங்குவதற்கு ஏற்ற இடமாகவும் இல்லாமல் இருந்தது. ஆனால் சாவடியிலேயே நிலைநிறுத்தி அவரை தங்க வைத்தார். மசூதிக்கு வர அனுமதிக்கவில்லை. பாபா சாவடி வழியாக ஒவ்வொரு நாள் காலையும் மாலையும் கடந்து சென்றார். அமீர் பாபாவின் தொடர்பை மிக எளிதாக அடுத்தடுத்து பெற்றார். அமீர் அங்கு ஒன்பது மாதங்கள் தங்கியிருந்தார். பின்பு அவருக்கு வெறுப்பு ஏற்பட்டது. ஒரு நாள் யாரும் அறியாமல் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார். கோபர்கானுக்கு வந்து தர்மசாலையில் தங்கினார். அப்போது முதுமையாக இறந்து கொண்டிருக்கும் பக்கீர் ஒருவர் அவரிடம் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டார். அமீர் அதை கொடுத்தார். அவர் அதை அருந்திய உடனே மரணம் அடைந்து விட்டார். இக்கட்டான இந்த நிலையை பார்த்த அவருக்கு அதிகாரியிடம் தெரிவிக்க பயமாக இருந்தது. இதை பற்றி அதிகாரிகளிடம் தெரிவித்தால் இவர்தான் தகவல் அறித்தவர், இவர் மட்டுமே அவர் இறந்தது பொறுப்பாக்கப்படுவார் என்று நினைத்தார். பாபாவிடம் விடைபெற்ற கொள்ளாமல் பாபாவுக்கு தெரியாமல் சீரடியை விட்டு தாம் வந்ததுக்காக அவர் மிகவும் மிகவும் வருந்தி பாபாவை வேண்டிக் கொண்டார். பின்னர் மீண்டும் சீரடிக்கு திரும்ப தீர்மானித்தார். வழிநெடுக பாபாவின் பெயரை நினைவு கூர்ந்து உச்சரித்து கொண்டே பொழுது விடுவதற்குள் சீரடிக்கு ஓடி வந்துவிட்டார். அப்பொழுதுதான் அவர் நிம்மதியடைந்தார். சாவடியிலேயே தங்கி குணப்படுத்தவும் பட்டார். ஒரு நாள் நள்ளிரவு பாபா, ஓ அப்துல், ஏதோ பிசாசு ஜந்து என் படுக்கையின் பக்கத்தில் மோதிக்கொண்டிருக்கிறது என்றார். அப்துல் விளக்குடன் வந்தான். பாபாவின் படுக்கையை பார்த்தார். ஒன்றையும் காணவில்லை. பாபா தமது ஜட்காவை தரையை நோக்கி அடித்தார். பின்பு அவரது லீலையை கண்டு பாம்பு எங்காவது வந்திருக்க வேண்டும் என்று நினைத்தார். பாபா அமீரின் மெத்தைக்கு அருகில் ஏதோ அசைந்து கொண்டிருப்பதை பார்த்தார். அப்துல்லை விளக்கை கொண்டு வரும்படி சொன்னார். அதை கொணர்ந்ததும் அங்கு ஒரு பாம்பு தன் தலையை மேலும் கீழும் ஆட்டி சுருட்டி கொண்டு கிடப்பதை பார்த்தார். பாம்பு உடனே அடித்து கொல்லப்பட்டது. இவ்வாறாக பாபா பாம்பு பாம்பு தொல்லையிலிருந்து தன் சீடர்களை காத்தார். நன்றி. இதன் அடுத்த பகுதியை அடுத்த வாரம் வியாழக்கிழமை பார்ப்போம். பாபா எவ்வாறு தன் பக்தர்களை பாம்பு பிடியிலிருந்து காத்தார் என்பதை இந்த பதிவில் பார்த்தோம். நன்றி.